காசிபுரபட்டின காவல் தெய்வம், எதிரிகளை வேறதற்கும் எம்பிராட்டி, 7 14 லோகத்தின் அதிபதி ஆதிபராசக்தியின் சொரூபமானவள், இச்சாத்தியா ஞான சக்தியின் மகாசக்தி, ராஜராஜேஸ்வரியின் படை தலைவி, பஞ்சமியின் நாயகி, வேண்டுவோர்க்கு வேண்டிய வரமெல்லாம் தந்தருளும் மகாசக்தி, அதிசயம் நிகழ்த்தும் sree asta vaarahi அம்பிகை கெரகோட ஹள்ளியிலே மகாராணியாக எழுந்தருகிறார், எழுந்தருகிறார். யாதே சர்வபூதேஷு மகாசக்தி வாராகி ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு குஞ்சாரூட வாராகி ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு உன்மத்த வாராகி ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை. கொஞ்சமா லைட்டா பண்ணுங்க. நமஸ்தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு மகிஷாரூட வாரா ஆஃப் பண்ணுமா லைட்னா. மகிஷாரூட வாராகி ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு சிந்தாரூட வராகி ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு உன்மத்த வாராகி ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு பஞ்சமி நாயகி ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
ஓம் ஜாதவேதசேது நவாம சோமமராதி யதோ விதஹாதி வேதः சனபர்காணி விஸ்வாநாவே வசிந்தம் துரிதாத்யக்னிः தாம் அக்னிவருணாம் தவசாதலந்தீம் வைரோஜனிம் கர்மமலேதுஷ்டாம் துர்காம் தேவீகும் சரணமகம் பிரபத்யே சுதரசிகரஜே நமः. அக்னேத்வம் பாரயாமி யோஸ்மான் ஸ்வஸ்தி பர்காணி விஸ்வா பூக்ஷவர்த்தி பகுலான வர்வி பவான் லோகாய தனயாய சம்யோ விஸ்வாமினோ துர்கா ஜாதவேதசிந்தன்னநாவாதுரிதாதிவர்ஹி அக்னே திரண்மனசா அக்னே திரண்மனசா புராண அக்னே திரண்மனசா புராணோஸ்மாகம் கோச்சிருதாதுரூணாம் புதனாதிதகும் சகமான உக்ரமக்னிகும் உபேமவரமாதரஸ்தாத் தனப்பரயாமி விஸ்வாத்மாத்யேவ அதிதுரிதாத்யக்னிः பிரத்னோ ஜெகமேத்யோ அத்வரேது ஜனாத்யஹோதாச்சரவ்யா ததஸ்மி வாஞ்சாக்னே தனவம் இந்திரியசுதுர்யன் தசோபகமாகஜஸ்வ கோபிரியோமதியோனிஷித்தம் சவேந்திரியே விஷ்ணுமனும் ஜலமாம் நாகஸ்ய பிருஷ்டமபிசம்பசானோ வைஷ்ணவீ லோகஹிதமாதயந்தாம் காத்யாயனாயை ச வித்மகே கன்யகுமாரி ச தீமகே
தன்னோ துர்கி பிரச்சோதயாத்.
துர்காம்பிகா துரவினி அஷ்டமகா பராகை நமோ நமः. சர்வமங்களானி பவந்து ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி.
துர்கா பாதஸ்வதா நமோஸ்துதே.
ஓம் ஸ்ரீமதா துர்காம்பிகா ரூபிணி அஷ்டவராகியை நமோ நமः. மங்களமஹா கும்பஹாரதீபாதி தர்ஷயாமி. ஓம் மகாதேவ்யை நமः. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி வாராகி நமோஸ்துதே.
சரண்யே திரியம்பகே தேவி வாராகி நமோஸ்துதே.
ஓம் சீதலேத்தும் ஜெகன்மாதா வித்தலேத்தும் ஜெகத்பிதா விதலேத்தும் ஜெகத்தாத்ரே ஸ்ரீ சீதலாதுரிணி அஷ்டவாராகி நமோஸ்துதே.
ஜெகன்மாதா சீதலேதும் ஜெகத்பிதா சீதலேதும் ஜெகதாத்ரி ஓம் நமோ பகவதி பாங்காளி மாதாளி
வாராகி வாராகி
வராகமுகி வராகமுகி ருந்தே ருந்தகி நமः.
அங்கே அந்தி நமः. சம்பே சம்பினி நமः.
மோகே மோகினி நமः.
சம்பே சம்பினி
சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம்
சர்வேஷாம் சர்வவாசிங்க சக்தோ பகவதே
ஜிஹ்வா சம்பனம் குரு குரு.
சீக்கிரம் வசியம் குரு குரு.
ஐம் ஓம் ஐம் டரடரடரடர
ஹர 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 அஸ்தாய படே மங்கள அஷ்டவாராகை நமோ நமः.
ஸ்ரீ பரிவரபத்ர பஞ்சமுக தீபம் தரிசயாமி.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
சர்வே ஜனாः சுகினோ பவந்து.
அசதோ மா சத்கமய
தமசோ மா ஜோதிர்கமய.
மிருத்யோர்மா அமிர்தங்கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. எல்லாரும் நமஸ்கரிச்சுக்கணும். எல்லாரும் உங்க நட்சத்திர ராசி குடும்பத்தார் பேர்லாம் சொல்லிக்கோங்க. இந்த நாள் ஒரு விசேஷமான நன்னாள், பஞ்சமி ஞாயிற்றுக்கிழமை. அத்தோட சேர்த்து திருவோண நட்சத்திரம். எப்பவுமே திருவோண நட்சத்திரத்துக்கு செய்யக்கூடிய எல்லா விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி தரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் தான் பெருமாள் அவதரிச்சுதான் ஒரு விசேஷம் உண்டு. இப்போ இந்த திருவோண நட்சத்திரத்தோடு சேர்த்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் முடிஞ்சு இப்போ சுவாமி தரிசனம். எல்லாரும் மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நாள் வேண்டக்கூடிய விஷயங்கள்லாம் அதி விரைவிலேயே நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். எல்லாரும் கை கூப்பி நான் சொல்றது அப்படியே சொல்லுங்க. ஜெய் சக்தி, அஷ்டவாராகி சக்தி, ஜெய் சக்தி, அஷ்டவாராகி சக்தி, ஜெய் சக்தி, அஷ்டவாராகி சக்தி. ஓம் ஸ்ரீ அதிசயம் நிகழ்த்தும் அஷ்டவாராகி அன்னையே, பக்தர்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி செய்வித்த தேய்பிறை பஞ்சமி அபிஷேக ஆராதனைகளையும் வாராகி சகஸ்ரநாம யாக வேள்வியையும் கலச அபிஷேகங்களையும் தூப தீப நைவேத்திய வேத மந்திர சகல ராஜ உபசார பூஜைகளையும் ஏற்றுக்கொண்டு எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் உலகில் உள்ள அத்துணை ஜீவராசிகளையும் காத்தருள வேண்டும் அம்மா. நாங்கள் செய்வித்த பூஜையில் குறைகள் இருப்பினும் நிறையாக ஏற்றுக்கொண்டு 16 வகையான செல்வமும் அதிர்ஷ்டகரமான வாழ்வும் வியாபார விருத்தியும் விவசாய வளர்ச்சியும் தந்தருள வேண்டும் அம்மா.
திருமண பாக்கியம், குழந்தை வரமும், குடும்ப ஒற்றுமையும், திடகாத்திரமான தேகபலமும், தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் தந்தருள வேண்டும். குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி ஞானமும், வேலைக்காக காத்திருப்போருக்கு தகுந்த வேலையும் தந்தருள வேண்டும். சகல விதமான வம்பு வழக்குகள், எதிரிகள் தொல்லை, திருஷ்டி தோஷங்கள், செய்வினை, மாந்திரீக தாந்திரீக தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து விரைவிலேயே சகல சுப செயல்களையும் தந்தருள வேண்டும் அம்மா. எங்களது ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் தோஷம், நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், புனர்ப்பு தோஷம், புனர்ப்பு தோஷம், கலத்திர தோஷம் சகிதமாக சகல தோஷங்களையும் தாய் வழி தந்தை வழி சாபமும், கர்ப்பிணி சாபமும், தெய்வ சாபங்களும், சர்ப்ப சாபங்களும், சகல ஜனங்களின் சாபங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து நாங்கள் செய்யக்கூடிய சகல காரியங்களும் விரைவிலேயே வெற்றி பெற அருள் புரிய வேண்டும் அம்மா. ஏழு ஏழு தலைமுறைகளில் அறிந்தோ அறியாமலோ செய்த சகல பாவங்களையும் நிவர்த்தி செய்து வேண்டிய வண்ணம் வேண்டிய வரம் தந்தருள வேண்டும் அம்மா. அஷ்டவாராகி தாயே பாதங்களை பணிந்து மண்டியிட்டு பக்தியுடன் பிரார்த்தனை செய்கிறோம். அனைத்து பக்தர்களையும் உலகில் உள்ள சகல ஜீவராசிகளையும் காத்தருள வேண்டும் அம்மா. குழந்தைகளாகிய நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவ பிழைகளை எல்லாம் பொறுத்தருளி எங்களை காத்தருள தாயாக விக்கிரக ரூபத்தில் வந்திருந்து எங்களை காத்தருள வேண்டும் அம்மா. அஷ்டவராகி தாயே சரணம் சரணம். அஷ்டவராகி தாயே சரணம் சரணம். அஷ்டவாராகி தாயே சரணம் சரணம். எல்லாருக்குமே சேர்த்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்? நம்ம இதுதானே கேட்க வந்திருக்கோம். 16 வகையான செல்வமே அதில் எல்லாமே ஃபில் பண்ணணும். இப்போ நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆக சொல்லி நம்மளை பிரார்த்தனை பண்ணிக்கோம். மகாதேவி அஷ்டவராகிம்பிகா அனுகிரக சித்தித்வார சகலமங்களாதி அனுகூலித சித்தியர்த்தம். ஓம் ஐம் க்ளோம் வாராஹ்யை நமஹ. ஓம் ஐம் க்ளோம்
வாமனியே நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஞானாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் மகாவைராக்யாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சித்திதாயினி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சாம்பவி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சங்கரி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சங்கராயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
அஷ்டபுஜஸ்வரூபிணி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
தண்டநாதாயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சமயேஸ்வரி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சமயசங்கேதாயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சித்ரூபிணி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
மங்களநாயகி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
மகிஷாசுரமர்த்தினி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
திரிசூலதாரிணி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
மகாஞானவைராக்யப்பிரதாயினி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
மகாபலப்பிரதாயினி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
தாரித்ரதுவம்சின்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
பிரீதி புஷ்கரிண்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சுக்லமாலாம்பராயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் சுகி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
புவனேஸ்வரி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
மகாதண்டநாதாயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஆதிவாராகி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ரகுவராகி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஸ்வப்னவாராகி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
அஷ்டவாராகி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சிங்காருடாகி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
உன்மத்தவாராகி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
பைரவ பத்னி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சாமுண்டாயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் பிராமி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
வைஷ்ணவி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
வாகீஸ்வரி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
கௌமாரி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
வாராகி விஜயநந்திதாயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
இந்திராணி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சாமுண்டாயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சண்டிகாயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
வனதுர்காயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சூலினி துர்காயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் மகாபிரமராம்பிகாயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஞான வித்யாம்பிகாயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஞான பிரசூனாம்பிகாயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
மகாத்ரிசூல மகாசக்திரூபிணி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
இச்சாசக்தி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
கிரியாசக்தி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஆதாரசக்தி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
அனந்தாய சக்தி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
கிராமரட்சிணி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
லோக சம்ரட்சிணி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
மகாமகிஷாசுரமர்த்தினி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சண்டமுண்டப்பிரதாயினி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
சும்ப நிசும்பவர்தனாயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் வரதாபிரதாயினி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
வாராகி வீரந்திதாயி நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
அதிசயம் நிகழ்த்தும் அஷ்டவாராகி நமோ நமः.
ஓம் ஐம் க்ளௌம்.
நானாவித பரிமளபத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. தத்தராகி நமோ நமः. சகலவிதமங்கலமஹாபிரசாதசித்தியர்த்தம் ஓம் மகாதேவ்யே நமः. அஸ்யாம் சத்ரம் சமர்ப்பயாமி. தாமரம் சமர்ப்பயாமி. யதனகம் பீஜயாமி. ஆந்தோளிகம் ஆரோபயாமி. நாட்யம் நృతయామి. சங்கீதம் ஸ்ராவயாமி. சகலோபசாரான் சமர்ப்பயாமி. ருக்வேத யஜுர்வேத சாமவேத அதர்வணவேத द्रविडगानमहावेदपारायणं समर्पयामि। महादेव्यै नमः। धूपमाग्रापयामि। दीपां दर्शयामि। महादेव्यै नमः। नैवेद्यं समर्पयामि। ॐ धूपदीपमहाताम्बूलादिवान्ते नैवेद्यं समर्पयामि। नैवेद्यं तत्त्वसोपेतं नानाभक्तसंयुतं परिपूर्णोपेतं नैवेद्यं निवेदयामि। ॐ महादेव्यै नमः। प्राणाय स्वाहा। अपानाय स्वाहा। ॐ व्यानाय स्वाहा। ॐ समानाय स्वाहा। ॐ ब्रह्मणे स्वाहा।
महाब्रह्मणाय स्वाहा।
स्वाहा। नमः। यथाशक्तिः नैवेद्यं निवेदयामि। नारिकेलफलकुमाफल सुवर्ण दक्षिणताम्बूल सहिताया महाविधान यज्ञोपमेन महासहितायाः सकलविध नैवेद्यादि निवेदयामि। ॐ श्री महादेवी नमः। कोटीफलसमायुक्तं नागवल्लीवलितं कर्पूरचूर्णसंयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यताम्। महादेवी नमः। ताम्बूलादिवां ताम्बूलसहिताय मध्ये मध्ये अमृतपानीयं समर्पयामि। महादेवी नमः। अर्घ्यं समर्पयामि। श्रीमहादेवी नमो नमः।
இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர் தரும் இருளில் பருதிய வந்து பலவினை போக்கிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி வாராகி, துக்க நிவாரணி வாராகி. எண்ணிய படி அருளிட வருவாய் எம் குல தேவியரே. எண்ணிய படி அருளிட வருவாய் எம் குல தேவியரே. பண்ணிய செயலில் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவரே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி வாராகி, துக்க நிவாரணி வாராகி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணிகளே. கொஞ்சிடும் குமரனை குணமிரு வேலனை கொடுத்தனல் குமரியலே. சங்கடம் தீர்த்திட சமரரு செய்தனல் சக்தி எனும் மாயே.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி வாராகி துக்க நிவாரணி வாராகி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. மகாதேவி நமः. தஸ்யா மங்களோ ததாது. யோகா புஷ்பம் வேத
புஷ்பவான் புஷ்பவான் பசுவான் பவதி.
சந்திரமாவாபா புஷ்பம்
புஷ்பவான் புஷ்பவான் பசுவான் பவதி.
ய ஏவம் வேத
யோகம் வேத
ஆயதனவான் பவதி. நக்ஷத்ராணி வா அபாமாகதனா யோ நக்ஷத்ராணாமாயதனம் வேத
ஆயவான் பவதி. ஆயவான் பவதி.
ஆபோ வா நக்ஷத்ராணாமாயதனா ய ஏவம் வேத
ஆயவான் பவதி. யோகம் வேத
ஆயதனவான் பவதி. வாயுர்வாபாமாயதனா சூர்யோ வாபாமாயதனா சந்திரமாவாபாமாயதனா தச்சந்திரோ வா அபாமாயதனா संवत्सरो वा अपामागतन यो वै रमण्णपण्णागतन यो मुष्यतपद आगतनं वेद
ஆயவான் பவதி. ஆயவான் பவதி. ஆயவான் பவதி. ஆயவான் பவதி. ஆயவான் பவதி. ஆயவான் பவதி. ஆயவான் பவதி.
आपो वा अमुष्यतपद आगतन य एवं वेद
ஆயவான் பவதி. யோகம் வேத
योऽर्चनावं प्रतिष्ठितां वेद प्रत्येवा प्रतिष्ठति राजाधिराजाय प्रदक्षिणायिने नमो वयं वै श्रवणाय कोमहे समे कामान् कामकामाय वज्रो आवेशो वैश्रवणो ददात् कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः।
समे कामान् कामकामाय कामेशो वै कुबेराय वैश्रवणाय महाराजाय नमो नमः।
ॐ महादेवी नमः। यानि कानि च पापानि जन्मान्तरजानि च तानि तानि प्रश्यते प्रदक्षिणं पदे पदे पापोकर्मापकर्माणां सप्तजन्म पापशापकर्मदोष निवारण देहि देहि मे रक्ष रक्ष जगन्माता अष्टवाराही नमो नमः।
जन्मान्तरसदानि तानि तानि प्रश्नन्ते प्रदक्षिण पदे पदे।
ॐ महादेवी नमः। सकल धूपदीपवेदं नमः।
மணி அடிங்க, மணி அடிங்க.
पूजां
ஜெய் சக்தி.
அஷ்டவாராகி சக்தி.
ஜெய் சக்தி.
அஷ்டவாராகி சக்தி.
नमो भगवते वाराही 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 परागवते नागवते अन्ते वन्दिनि नमः, कुण्ठे वन्दिनि नमः, चन्द्रे वन्दिनि नमः, मोघे मोहिनि नमः, सन्धे सन्धिनि नमः, सर्वदुःखप्रदुःखानां सर्वेषां सर्वपापदुःखभस्मरूपधरे विकासं कुरु कुरु श्रीं लक्ष्मीं कुरु कुरु ஐம் க்ளௌம் ஹ்ரீம் ஹர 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 அஷ்டாய படே அஷ்டவாராகி நமோ நமः.
பராகி பராகிரமே அந்தே சந்தி நமः சந்தே சந்தி நமः மோகே சந்தே சந்தி நமः சர்வேஷாம் சர்வபாப பாபம்
ஓம் சகனா பவது சஹ வீரியம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. கலங்காத கல்வியும் குறையாத வயதும் ஓம் கபடுவாராதனுக்கும் கந்தாத வளமையும் குந்தாத இளமையும் கழுதீரில்லாத உடலும் தெரியாத மனமும் அன்பு இயலாத உணவும் அன்பு நலாகமையும் காலம் தவறாத சந்தான பலமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தைகளும் தடைகள் வாராத படியமும் கோலாத கோலும் என்றும் துன்பமில்லாத வாழும் உமையாடி வந்து வேண்டக்கூடிய சகல பக்தர்களது குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து வேண்டிய வண்ணம் வேண்டிய வரமெல்லாம் தந்து காத்தருள்வாயம்மா. அதிசயம் நிகழ்த்தும் அஷ்டவாராகி என்னையே சரணம் சரணம் சரணம். ஜெய் சக்தி, ஜெய் சக்தி, ஜெய் சக்தி. சர்வமங்கல மகாபகாத செவ்வாழை கொண்டு வந்தாங்க. ஒரு ரிக்வஸ்ட்டுங்க, இந்த பக்கம் இருக்க எல்லாம் வாங்கி தீபாவளி வந்துட்டோம். அதுக்கப்புறமா நீங்க இங்க வந்து இது பண்ணிக்கோங்க. பூஜை சாமான் கொண்டு வந்தாங்க, இந்த பக்கம் கொடுங்க, உங்களுக்கு பூஜை பண்ணி தருவாங்க. அவசரப்படாதீங்க தயவு செஞ்சு. இப்படி காட்டுங்கண்ணா.